அண்ணந்தங்க உறவு முறையே இனி இல்லையா? தமிழர்களே இப்ப சந்தோஷமா? சமூக வலைதளத்துல ஒரு பதிவு தீவிரமா பரவிட்டு வருது. அதாவது சொந்த பந்தத்துக்கு பெயர் போன தமிழர்கள்ல இனி அண்ணன் தங்கை மாமா மச்சான் உறவு முறையே இருக்காது அப்படின்னு குறிப்பிட்டு அது எப்படி 2050 சாதகமா மாறும் அப்படின்னு ஒருவர் எழுதிய பதிவு தான் இப்போது பலரையுமே கண்ணீர் சிந்த வச்சிருக்குது. இதோ அவர் கூறிய நியாயமான கருத்து. தனிமையாக போற உறவு முறைகள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, சின்னண்ணன் பெரியண்ணன், சின்னக்கா பெரியக்கா, சித்தப்பா பெரியப்பா, அத்தை மாமா, மச்சான் மச்சினி, அண்ணி கொழுந்தனார், நாத்தனார், தாய் மாமன், சித்தப்பா பையன், சித்தப்பா பொண்ணு, பெரியப்பா பையன், பெரியப்பா பொண்ணு, அத்தை பையன், அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, மாமன் பையன், இது போன்ற வார்த்தைகள் எல்லாமே 2050ஆம் ஆண்டுக்கு அப்புறமா யாருடைய காதலையுமே பாசத்தோட விழாது. யாரும் கூப்பிடவும் மாட்டாங்க. அகராதியில இருந்தே கூட கொஞ்சம் கொஞ்சமா அழிந்துரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைய காலகட்டத்துல ஒரே ஒரு குழந்தை மட்டும் போதும் அப்படின்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சதுதான். இப்படி இருக்கிறப்ப இந்த உறவுகள் எல்லாம் எப்படி வரும்? பெண்கள் வயசுக்கு வந்ததுமே சீர்வரிசை செய்யவோ பந்தல் போடவோ முதல் புடவை எடுத்து தரவோ எந்த தாய்மாமனும் இருக்க போறதும் இல்ல. திருமணத்தப்ப அரசாணை கால் நட எந்த அண்ணனும் இருக்க போறதும் இல்ல. மாப்பிள்ளைக்கு மோதிரம் போட எந்த தம்பியும் இருக்க போறதும் இல்ல. குழந்தைக்கு மொட்டை போட யார் மடியில உட்கார வைப்பாங்க? கட்டி கொடுத்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அண்ணனும் தம்பியும் பறந்து போவாங்க. இனி யார் போவாங்க? ஒவ்வொரு பொண்ணுமே சொந்த பந்தம் எதுவுமே இல்லாம ஆறுதலுக்கு கூட ஆள் இல்லாம தவிக்க போறாங்க. ஒவ்வொரு ஆணுமே தன்னோட கஷ்ட நஷ்டங்கள்ல பங்கெடுத்துக்க அண்ணன் தம்பி யாருமே இல்லாம அவதிப்பட போறாங்க. அப்பா அம்மாவை தவிர எந்த உறவுகளுமே இருக்க போறதே இல்ல. அந்த ஒரு குழந்தையும் வெளியூருக்கோ இல்ல தனி குடுத்தனமோ போயிட்டா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு அப்படின்னு வளர்த்தவங்க எல்லாம் வயசான காலத்துல ஏன் என்று கேட்க நாதியே இல்லாம முதியோர் இல்லத்திலோ இல்ல அந்த ஒரு குழந்தைக்காக கட்டிய வசதியான வீட்டிலோ அனாதையா கிடந்து சாவாங்க. உறவுகளோட உன்னத மதிப்பை உணராம பொருளாதார முன்னேற்றத்தை மட்டுமே குறிக்கோளா கொண்டு ஒரு குழந்தைக்கு மேல வேண்டாம் அப்படின்னு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு எந்திர வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கிற அத்தனை பேருக்குமே இதே நிலைதான். உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டா ஓடோடி வந்து பார்க்க உறவுகள் வேண்டாமா? சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் எனக்கு உனக்கு அப்படின்னு சண்டை போடுற அதே குழந்தைகள் தானே வயசான காலத்திலையும் அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நான் நீ அப்படின்னு ஓடி வருவாங்க. கணவன், குடும்பம், குழந்தை அப்படின்னு உயிரை விட்ட பெண்கள் கூட பெற்றோருக்கு ஒண்ணு அப்படின்னா அத்தனையும் மறந்துட்டு முதல்ல வந்து நிப்பாங்க. ஒரே ஒரு முறை உங்க கடைசி காலத்தை நினைச்சு பாருங்க. பணம் இல்லாத ஒருவனை அனாதை அப்படின்னு யாரும் சொல்றதே இல்ல. ஆனா உறவுகள் இல்லாத ஒருத்தனை எத்தனை கோடி வச்சிருந்தாலுமே அனாதை அப்படிங்கறத மறந்துடக்கூடாது. கார், பங்களா, வசதி வாய்ப்புகளோட ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு அப்படிங்கிற பேர்ல உறவுகளற்ற ஒரு அனாதைய வளர்ப்பதற்கும் வயசான காலத்துல நாதியற்று சாவதற்குமாய் இவ்வளவு பாடுபட்டு ஓடி ஓடி சம்பாதிக்கிறீங்க. ரத்தம் ஏற்றுக்கொள்ற வகையில இருக்கிற உறவு முறையில திருமணம் செஞ்சுக்கோங்க. இல்லைனா இனி நீங்க உலர்ந்து போன உபயோகமற்ற இத்து போன தனி மரம் தான், ஜாக்கிரதை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இது பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத இங்க பதிவு செய்யுங்க.